ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் தை அமாவாசை. அதாவது தை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து தை அமாவாசையும் வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே அமாவாசை என்பது மாதம் மாதம் வந்தாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட அமாவாசைகள் மிகப்பெரிய அமாவாசைகள், ரொம்பவே சக்தி வாய்ந்த அமாவாசைகள்னு சொல்லுவோம். அதில் ஒன்று தாங்க இந்த தை அமாவாசையும். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையில் எப்படி நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை தவறாமல் செய்கிறோமோ அதே போல் இந்த அமாவாசை தினத்திலையும் நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை தவறாமல் செய்ய வேண்டும். ஏன்னா இந்த அமாவாசைகளில் செய்தாலே வருடத்தினுடைய அனைத்து அமாவாசைகளிலும் செய்த பலன்களை நம்மளால் கண்டிப்பாக பெற முடியும். இது போன்று அமாவாசையை பற்றிய நிறைய தகவல்கள் நமக்கு தெரியும். இருப்பினும் கூட இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய தை அமாவாசை தை வெள்ளிக்கிழமையோடு வந்திருப்பதால் நம்முடைய வீட்டினுடைய நிலைவாசல்ல இந்த இரண்டு பொருட்களை நம்ம கண்டிப்பாக வைத்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் கரைந்து போகும். கடன் என்பது இல்லாமல் ராஜயோகங்களானது நமக்கு ஏற்படுங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டு பொருட்களை எந்த நேரத்தில் வைக்கணும், எப்படி வைக்க வேண்டும், இதை வைப்பதால் நமக்கு என்ன மாதிரியான பலன்களானது ஏற்பட போகுது, இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
பொதுவாகவே ஒரு வீடு என்றால் அந்த வீட்டிற்கு நிலைவாசப்படி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி அமைக்கக்கூடிய நிலை வாசப்படியானது ரொம்ப அம்சமாக இருந்தால் நம்முடைய வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களும் நமக்கு வந்து சேரும். அதாவது எப்போதுமே வாசல் பகுதியில் நம்முடைய வீட்டினுடைய நிலைவாசலில் குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் குடிக்கொண்டு இருப்பாங்க. அவர்களையெல்லாம் நம்ம வீட்டிற்குள்ளே அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் தாங்க நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் பூஜை செய்யக்கூடிய நேரம். ஏன்னா நம்ம வீட்டில் பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரோ குலதெய்வமோ நம்முடைய வீட்டிற்கு தேடி வருவாங்க. அந்த வகையில் நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் படிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். ஏன்னா பூஜை அறை எப்படியோ அதே போல தான் நிலைவாசப்படியும். நிலைவாசப்படியும் நல்லா சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து அதற்கும் நம்ம அலங்காரங்கள் எல்லாம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது போல் நிலவாசப்படியும் நம்ம சுத்தமாக வைத்துக்க வேண்டுங்க.
அப்படிப்பட்ட நில வாசப்படியில் நம்ம 2 பொருட்களை வந்து சேர்த்து வைத்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ராஜயோகமானது நமக்கு ஏற்படும். அப்படி என்ன 2 பொருள் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் தை அமாவாசையில் அவர்களுடைய முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கவங்க தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறத எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் தாங்க. எப்போதுமே வெட்டி வேருக்கு மிகப்பெரிய மகத்துவமானது உண்டு. வெற்றி வேருக்கு மருத்துவ குணாதிசயங்களும் அதிக அளவு காணப்படும். நம்மளுடைய வெற்றிக்கு வித்தாகக்கூடிய இந்த வேரை நம்ம கண்டிப்பாக வீட்டினுடைய நிலைவாசலில் இந்த தை அமாவாசையில் வாங்கி வைங்க. அதாவது இந்த வேர் பார்த்திங்கன்னா பார்ப்பதற்கு மிகவும் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இதன் மேலே வந்து கொஞ்சமாக பன்னீர் தெளித்து நீங்கள் கொஞ்சம் ஈரப்பதத்தோடு வைத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெட்டி வேரை பற்றிய மகிமைகளை எல்லாம் நம்ம சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும்னு கிடையாது. ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. நம்ம நிறைய இடங்களில் வந்து பயன்படுத்துவோம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெட்டி வேரில் நல்ல மனம் இருக்கும் அப்படிங்கிறதுனால வீட்டில் உருளி யூஸ் பண்ணக்கூடியவங்கெல்லாம் வெட்டி வேரை வந்து அதில் போட்டு வைப்பாங்க. ரொம்பவே வந்து திருஷ்டிக்கும் வந்து பயன்படக்கூடிய அற்புதமான ஒரு பொருள். சக்தி வாய்ந்த இந்த ஒரு பொருளை தான் நம்ம நிலைவாசலில் வைக்க போகிறோம். இது கூட இன்னும் வைக்கக்கூடிய மற்ற ஒரு பொருள் என்ன அப்படின்னா கருந்துளசி தாங்க. எப்போதுமே முன்னோர்களுடைய படத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவங்க தவறாமல் அந்த இடத்துல வந்து துளசியை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா துளசி யூஸ் பண்ணும் பொழுதும் நமக்கு நிறைய நன்மைகளானது நடைபெறும். முன்னோர்களுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கு இந்த ஒரு பொருள் நமக்கு ரொம்ப ரொம்ப பயன்படும். தவறாமல் இனி முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடியவங்க இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். வெட்டிவேரனுடைய நறுமணத்தோடு சேர்த்து கருந்துளசியும் வைக்கும் பொழுது நமக்கு இன்னும் நிறைய நல்ல பலன்களானது ஏற்பட போகுது. அந்த வகையில் கருந்துளசி உங்களுடைய வீட்டில் இருக்குது அப்படின்னாலுமே கூட, இல்லை வேறு எங்கேருந்தும் எடுத்துகிட்டு வரீங்கனாலுமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பறிக்கக்கூடாது. அதனால் அதற்கு முன்னாடியே வந்து பறித்து வைத்துக்கோங்க. அமாவாசை நாளில் வீட்டினுடைய நிலைவாசப்படியில் வைக்கக்கூடிய அந்த அற்புதமான 2 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த 2 பொருட்களை எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். காலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். அதாவது காலையில் எழுந்து நம்ம வாசல்ல எல்லாம் சுத்தம் செய்வோம் இல்லையா? அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாது, அதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி நம்ம வீட்டு வாசலில் வந்து சுத்தம் செய்வோம். அதே போல் நிலவாசல் படியும் சுத்தம் செய்துட்டு நீங்களும் வந்து குளித்து முடித்து சுத்தமாக இருக்கும் பொழுது தான் இந்த 2 பொருட்களை கொண்டு போய் வந்து வைக்க வேண்டும். இந்த பொருட்களை வந்து பெண்கள் தான் வைக்கணுமா, ஆண்கள் வைக்கக்கூடாதா அப்படின்னா யார் வேணாலும் வைக்கலாங்க, தவறு கிடையாது. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க யாருக்கெல்லாம் சௌகரியமாக இருக்குதோ அவங்க யார் வேணால் வந்து வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களை நம்ம அந்த நிலைவாசப்படியில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வீட்டிற்கு குலதெய்வம் வந்து வந்து சேரும். அதாவது வீட்டினுடைய வாசற்படியில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டிற்குள்ளே வந்து வருவாங்க. மேலும் இறைவனுக்கு உகந்த இலைகளாக பார்க்கப்படக்கூடியது இது எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக நம்ம வைக்கணும். இது போல் அமாவாசை தினத்தில் செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காரிய தடைகளானது விலகி போகும். மேலும் ஒரு சிலருக்கு பண தேவைகள் அப்படிங்கிறது அதிக அளவு காணப்படும். தேவையான நேரங்களில் தேவையான இடத்துல வந்து பணம் பற்றாக்குறையானது ஏற்பட்டுடும் இல்லையா? அப்படிப்பட்டவங்க இது போல விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு பாருங்கள். பண தேவைகளானது உங்களுக்கு பூர்த்தியாகும். பொதுவாகவே நம்ம அமாவாசை நேரம் ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். வீட்டிலேயே மட்டும் இல்லாமங்க நம்மளுடைய பிரபஞ்சத்திலேயே வந்து சக்திகளானது அதிகரித்து காணப்படும். அதனால தான் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த வழிபாடுகள் நமக்கு எல்லாம் ரெட்டிப்பு பலன்களை வந்து கொடுக்குது. மேலும் குறிப்பாக அமாவாசை என்பது நம் முன்னோர்களுக்கே உரிய நாள் என்று சொல்லலாம். முன்னோர்களுடைய ஆசையை பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தவறாமல் இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும். அதுவும் அமாவாசையில் நிச்சயமாக செய்யணும். அமாவாசை தினத்தில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், யாரெல்லாம் செய்யலாம், என்ன மாதிரி செஞ்சால் எப்படி பலன்கள் நமக்கு கிடைக்கும், முன்னோர்களுடைய கடன்களை அடைக்கக்கூடிய அற்புதமான இந்த நாளை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றின நிறைய தகவல்கள் வந்து ஏற்கனவே வீடியோக்குள்ளே வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்குள்ளே எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் அமாவாசையினுடைய சிறப்புகளை நம்ம சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். வீட்டில் வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் உங்களால் முடிந்தால் ஆலயங்களுக்கும் சென்று வருவது சிறப்பானது. அதிலும் குறிப்பாக குலதெய்வ கோவிலுக்கு யாருக்கெல்லாம் செல்ல முடியுமோ கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. ஏன்னா குலதெய்வத்தினுடைய அருளாசி நமக்கு கண்டிப்பாக வேண்டும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் வந்து முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியுங்க. பண தேவைகள், காரிய தடைகள் போன்றவற்றினால கஷ்டப்படக்கூடியவங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக அமாவாசை நாளில் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி இரண்டு பொருட்களையும் ஒன்று சேர்த்து அன்றைய தினத்தில் வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். இப்போது இதை எப்படி வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மேலும் இந்த ஒரு பொருட்களை எந்த நாளில் வந்து எடுக்கணும் அப்படின்றதையும் பார்க்கலாங்க. அதாவது வெள்ளிக்கிழமையில் காலையிலே வந்து நீங்கள் வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுங்க. இந்த இரண்டு பொருட்களையும் மறுநாள் காலை, அதாவது சனிக்கிழமையில் காலையில் எழுந்து அதே போல் நீங்கள் சுத்தமாக குளிச்சுட்டு இந்த இரண்டு பொருட்களையும் எடுத்து ஒரு மஞ்சள் வஸ்திரத்தில் முடிச்சு மாதிரி கட்டிக்கணும். இந்த இரண்டு பொருட்களை வைக்கும் பொழுது இதனோடு கூடவே சேர்த்து பச்சை கற்பூரமும் வைத்து நீங்கள் முடிச்சு மாதிரி கட்டி உங்களுடைய வீட்டினுடைய நிலைவாசல்லே வந்து கட்டி விட்டுடுங்க. இந்த பொருட்கள் வந்து எதுவுமே ஆகாதுங்க. அதாவது 48 நாட்கள் தொடர்ந்து நம்ம வீட்டினுடைய நிலைவாசப்படியிலே இருக்கணும். இதே போல் நீங்கள் தொடர்ந்து இதுக்கும் வழிபாடுகள் எல்லாம் செய்துட்டு வரும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். இந்த ஒரு வெற்றி வேர் முடிச்சை வந்து வீட்டில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கூட அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிலவாசல்ல படியில் கண்டிப்பாக செய்யலாம்.
இது போல் செய்யும் பொழுது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் முடக்கங்கள் எல்லாம் இல்லாமல் ஒரு மந்த நிலையில் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை தை அமாவாசை தினத்தில் நீங்கள் செய்து பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் 48 நாட்கள் இதை வைத்திருக்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்க்க முடியும். இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய காரியங்களுக்கு தாங்க வெற்றிகளானது இருக்குது. ரொம்பவே அற்புதமான சக்தி வாய்ந்த இதனால் தவற விடாமல் இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் செய்துக்கோங்க. மிகப்பெரிய மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். இந்த ஒரு பதிவின் மூலமாக தை அமாவாசை தினத்தில் நம்ம நிலைவாசல் படியில் செய்யக்கூடிய விசேஷமான வழிபாடுகள் எல்லாம் என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த 2 பொருட்களுடைய மகிமைகளை பற்றியும் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.